நம்மளுடைய மெட்ரோபாலிட்டன் ஜோதிடர் மெட்ரோபாலிட்டன் ஜோதிடர் திருமதி ஸ்ரீ நித்யாவதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து நம்மிடையே பேச வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்மளுடைய ஜோதிட சங்கம் சார்பாக அம்மையாருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்போம். நித்யாவதி அம்மாவை பத்தி நம்மளுடைய ஜெயராதை அம்மாவை பேச போகிறார்கள். நன்கொடை பத்தியா? சரி சரி பேச சரி சரி பேச. நம்மளுடைய பொருளாளர், சங்க பொருளாளர் பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சங்க பொருளாளர் நம்மளுடைய சங்கத்திற்கு திரு ரஞ்சித் குமார் அவர்கள் நன்கொடையாக ரூபாய் ஐநூறு கொடுத்திருக்கிறார்கள். பொருளாளர்
திரு சிவலிங்கம் அவர்கள் ஐநூறு ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார். அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எழுபத்தைந்தாவது குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லி சொல் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இவங்களை
சொல்ல வந்தீங்க.
இவங்களை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவங்க நல்லா பேசுவாங்க. நாங்க வந்து என்ன
கொல்லிமலை தாந்திரிகம்.
கொல்லிமலையில இவங்க எனக்கு தாந்திரிக வகுப்பு போயிட்டு இருக்க சொல்ல இவங்க எனக்கு அறிமுகமானாங்க. நல்லா பேசுவாங்க. டிவியில எல்லாம் நிறைய ஸ்பீச் கொடுத்துருக்குறாங்க. இவங்களோட பேச்சு வந்து சூப்பரா இருக்கும். அனைவரும் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
எனது தாய் தந்தையரை வணங்கி, இதுவரை ஜோதிடத்தை எனக்கு கற்றுவித்து தந்த எனது குருமார்களையும் வணங்கி, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நிறுவனர் ஐயா திரு பாலா ஐயா அவர்களையும், தலைவர் ரவிராஜன் ஐயா அவர்களையும், சிவ சிவலிங்கம் ஐயா அவர்களையும் வணங்கி கொண்டு நான் வந்து தாம்பூல பிரசனத்தை பத்தி பேச வந்திருக்கேன். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து அந்த அளவுக்கு டைம் எல்லாம் நோட் பண்ண மாட்டாங்க. அப்ப ஜாதகம் கேட்க வரவங்களுக்கு வந்து சரியான நேரம் வந்து தெரியாம இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டா தான் சொல்லுவாங்க, இந்த நேரத்துலதான் வந்து பிறந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்ப நம்ம பார்த்தா அந்த அளவுக்கு இவங்க சொல்றதையும் இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பலன் வராது. அப்போ நான் வந்து தாம்பூல பிரசன்னம் பார்த்தோம்னா அதுல நம்மளுக்கு ஏன்னா அந்த ஜாதகம் உள்ள வராங்க இல்லைங்களா, நம்ம கேள்வி கேட்கக்கூடிய டைமை நோட் பண்ணிட்டு அந்த டைமை நோட் பண்ணிட்டு நம்ம ஏன்னா அப்ப அந்த கோச்சார கிரகம் ஏன்னா அவங்க அந்த ஹோராநாதனை வந்து நம்ம ஆஹ் பார்ப்போம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல அந்த வரக்கூடிய ஜாதகர் வந்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஹோர டைம், ஹோராநாதன் யாருன்னு பார்த்துட்டு அப்ப வந்து அந்த கிரகம் எங்க இருக்கு அதை லக்னபாவமா வச்சுதான் நாம வந்து பலன் எடுப்போம். நிச்சயமா வந்து பிரசன்னம் அப்படின்னாலே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பலனை வந்து சொல்லிடுது என்னுடைய அனுபவ இது. இப்போ தாம்பலம் அப்படின்னாக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு அஹ் குலதெய்வம் தெரியாம இருக்கும், இல்லைனாக்கா செய்யும் தொழில வந்து தடை தடங்கள் அந்த மாதிரி இருக்கும், இல்லாட்டாக்கா திருமணமே லேட்டா நடக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தாம்பூல பிரசன்னம் வந்து கேட்டு வருவாங்க. அப்போ கூடிய நேரம் வந்து நம்ம எடுத்துக்கணும். காத்தால பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்தாங்கனாக்கா உள்பக்கம் இருக்கிறத நம்ம எடுப்போம். பன்னெண்டு மணிக்கு மேல வந்தாங்கன்னா அப்படியே திருப்பி அதுல இருந்துதான் ஒண்ணு ரெண்டுன்னு நம்ம எடுப்போம். இப்ப வந்து கொண்டு வந்துட்டாங்க, வெத்தலை எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டு அவங்க கொண்டு வர வெத்தலை ஒரு இருபத்தி மூணு வெத்தலையா கூட இருக்கலாம். அப்போ கொண்டு வர வெத்தலைய வந்து முதல்ல ரெண்டால பெருக்கணும். ஏன்னா நம்ம நம்ம வந்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணமா இருந்து நம்மளுடைய தாய் தந்தை ரெண்டு, அத வந்து ஆஹ் அது கூட வந்து அதுக்கு அதுல வந்த தொகையை வச்சு ஐந்தால, ஏன்னா பஞ்சபூதங்களை அடக்கி அதையும் பெருக்கி அது கூட ஆன்மா என்ற ஒன்றை வந்து கூட்டி வரக்கூடிய தொகையை ஏழு நவ கிரகங்களால வகுத்து மீதி வர எண்ணு ஒண்ணு அப்படின்னு வந்தாலே சூரியனை எடுக்கணும், ரெண்டு அப்படின்னா சந்திரன், மூணுன்னா செவ்வாய், நாலுனாக்க புதன், அஞ்சுனாக்க குரு, ஆறுனா சுக்கிரன், ஜீரோன்னா ஏழு. அப்ப அவங்க வந்து அந்த மீதி வந்த தொகையை எடுத்து அதுதான் இப்ப இந்த அஞ்சு ஏழு இதுவும் வந்து ஏதாவது ஒரு கிரகம் தான் நம்மளுக்கு வரும் மீதியா. அப்ப அததான் லக்ன பாவமா நம்ம பார்த்து நம்ம சொல்றோம். இப்ப பொதுவா ஆஹ் இத பார்த்துட்டோம், கணிச்சிட்டோம், நம்மளுக்கு விடை கிடைச்சிடுச்சு, அதுதான் வந்து நம்ம லக்ன பாவமா வச்சு நம்ம பார்த்துட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. இங்க பன்னெண்டு வெத்தலை எடுக்கிறோம். அந்த பன்னெண்டு வெத்தலையில வந்து லக்ன பாவக வெத்தலையை தான் அந்த ஜாதகரின் நிலைப்பாடை குறிக்கிறது. அப்ப அந்த ஜாதகத்தினுடைய அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய அந்த லக்ன பாவ வெத்தலை நல்ல நிலையில இருந்ததுனாக்கா ஜாதகர் நல்லாதான் இருக்காரு அப்படின்ட்டு. அப்ப அது உள்ளார இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு வெத்தலையில ஏதோ ஒரு வெத்தலை டேமேஜா இருக்கும், அதனாலதான் நம்மளை தேடி வருவாங்க. அப்ப அது என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நாம வந்து அவங்களுக்கு விலக்கி கொடுக்கறது அந்த நேரத்துல வரக்கூடிய, ஏன்னா பிரசன்னம்னாலே வந்து அந்த நேரத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா நம்ம முன்கூட்டியே வந்து இப்ப ஜாதக கட்டம்னாக்கா கிரகங்களை வச்சு நம்ம பலனை சொல்றோம். ஆனா வந்து தாம்பூல பிரசனம்ன்றது வந்து அந்த டயத்துல வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
அது பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்தும். அதை வந்து பார்த்து சொல்லலாம். ஆஹ் இன்கேஸ் வந்து ஒரு ரெண்டாவது வெத்தலை வந்து கிழிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, இவருக்கு வந்து வரவுக்கு மீறி செலவு, மருத்துவ செலவா இருக்கலாம், இல்ல விரயங்களா இருக்கலாம், அந்த மாதிரி வந்து சொல்லலாம். ஆஹ் அஞ்சாவது வெத்தலை டேமேஜா இருக்குன்னா குலதெய்வம் ஏதோ ஒரு குற்றத்துல இருக்கு, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்றத சொல்லலாம். நடுவுல ஓட்டை இருந்ததுனாக்கா அந்த குடும்பத்துல வந்து ஏதோ பிரேத தோஷம் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். இது போல ஆஹ் அதாவது அந்த காம்பும் நுனியுமே வந்து நம்மளுக்கு உடையாம இருக்கணும். உடையாம இருந்ததுனாக்கா ஓரளவுக்கு அவங்க ஃபேமிலி ரன் அப் பண்றதுக்கான தேவைகள் ஆஹ் பிரபஞ்சம் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னா. இல்ல அந்த நுனி உடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா இவங்களுக்கு வந்து ஆஹ் பாதத்துல பிரச்சனைன்னு சொல்லலாம். அது இல்லாம இவருக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமே இல்லை அப்படின்றத சொல்லலாம். ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொரு வெத்தலையுமே எடுத்துட்டு நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். ஆஹ் இது வந்து தாம்பூல பிரசனன்றது அந்த நேரத்துல பார்க்கணுன்றதுனால நான் எடுத்து வாங்கிட்டு வரலன்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் நிறைய பேர் பேசுறாங்கன்றதுனாலதான் நான் அது வாங்கிட்டு வரல. பட் இருந்தாலுமே ஆஹ் நான் வந்து தாம்பூல பிரசன்னம் வந்து ஜி கே ஐயா கிட்ட தான் நான் கத்துக்கிட்டேன். ஆஹ் ஐயாவுடைய ஒவ்வொரு நுணுக்கங்களுமே ரொம்ப அருமையா இருக்கும். ஆஹ் எனக்கு பிடிச்சது ஜோதிடத்துல ரொம்ப பிடிச்சதே வந்து தாம்பூல பிரசன்னம் தான். ஆஹ் இந்த வாய்ப்பு. அதே போல இப்ப வந்து இந்த உத்தராயண புண்ணிய காலம் சொல்லக்கூடிய சூரியன் வந்து தை மாசத்துல இருந்து ஆனி மாதம் வரைக்குமே வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒளி நாட்கள்னு சொல்லணும். இந்த ஒளி நாட்கள்ல வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாள்ல நம்ம கிரிவலம் போயிட்டு வந்தோம்னா நிச்சயமா வேலை தடங்களா இருக்கு, இல்ல குழந்தை பாக்கியம் இல்ல, கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இது எல்லாமே நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. ஆஹ் ஒவ்வொரு மாசமும் முடிஞ்சாக்கா ஒரு அஞ்சு பேருக்கு வந்து தானத்துல சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க ஏதாவது கோவில்ல இருக்கக்கூடிய ஆஹ் ஏழை எளிய மக்களுக்கு ஏதாச்சும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு பன்னெண்டு வாழைப்பழத்தை வந்து பசுமாட்டுக்கு ஓட்டிட்டு வரலாம் அமாவாசை நாள்ல. அதுவும் இல்லை அப்படின்னாக்கா அரிசி எடுத்துக்கோங்க, சர்க்கரை அரிசி வந்து பொடி பண்ணிட்டு அதுல சர்க்கரை கலந்துட்டு நம்ம கோவில்ல இருக்கக்கூடிய அந்த ஓரத்துல இருக்கக்கூடிய புற்று மண்ணுக்கு நம்ம போட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அதாவது ஆயிரம் பேருக்கு, ஏன்னா அந்த எறும்புகள் வந்து ஆயிரம் எறும்புகள் எடுக்கும். அப்ப அந்த ஆயிரம் பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ணோம் அப்படின்ற ஒரு தகுதி வந்து கிடைக்கும். நிச்சயமா வந்து வாழ்க்கையில எல்லாருமே வந்து முன்னேற்றம் அடைவார்கள். அஹ் கவலைகள் இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா மனிதனா பிறக்கிறது தன்னுடைய கர்மங்களை கழிக்கிறதுக்காக தான் நம்ம மனித பிறப்பே எடுத்திருக்கோம். நம்மளால முடிஞ்ச வரைக்குமே வந்து அன்னதானங்கள் பண்றது மிக சிறப்பு. இந்த வாய்ப்பை கொடுத்த பாலா சார் அவர்களுக்கு நன்றி பாராட்டினை தெரிவித்துக் கொண்டு வணக்கம் விடைபெறுகிறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும்னாக்கா, இது நான் பிறந்த மண்ணு, இந்த வேலூர் தான் நான் பிறந்தேன். இங்க வந்து பேச வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்க வேலூர் பொண்ணு இது. வேலூர் ரைட், ரொம்ப சந்தோஷம். வாங்க,
மொபைல் நம்பர், எனது மொபைல் நம்பர் வந்து double nine four zero five zero eight zero four three. Chennai கொளத்தூர்ல இருக்கேன் நான். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். வேலூர்ல பிறந்த பொண்ணு சென்னையில வந்து மெட்ரோபாலிட்டன் ஜோதிடராக பரிணமிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. அடுத்தபடியாக.